நேயர்களே, இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒவ்வொருடைய ஆண்மகனுடைய மனைவி எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ராசிக்கு ஏழாவது ராசி கட்டம் என்ன ராசி கட்டம் வருதோ அந்த ராசி கட்டம் தான் மனைவியினுடைய ஸ்தானம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. மேச ராசியாக இருந்தால் ஏழாவது ராசி துலா ராசி, ரிஷப ராசியாக இருந்தால் ஏழாவது ராசி விருச்சிக ராசி. இப்படி ஒவ்வொரு ராசிக்கு ஏழாவது ராசி என்ன வருதோ அந்த ராசிக்கான ஒரு அம்சமாக நம்மளுடைய மனைவி அமைவாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. உங்கள் ராசி எது, உங்களுடைய ஏழாவது ராசி எது அப்படிங்கிறத வச்சு உங்கள் மனைவி எப்படிப்பட்டவங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்க அப்படிங்கிறது இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசி மேச ராசியாக இருந்தால் உங்களுக்கான மனைவி எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவ்வளவு அழகாக இருக்க மாட்டாங்க, சபல புத்தி உள்ளவங்களாக இருப்பாங்க, பாவ காரியத்தை செய்கிறதுல பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களை வந்து அடுத்த மனிதர்கள், அதாவது கெட்ட மனிதர்கள் புகழ்ந்து பேசுவாங்க, பணாசு பிடிச்சவங்களாக இருப்பாங்க. அதனால் சிறுவாடு சேர்த்து வைப்பாங்க, மற்றவங்கள்ட்ட எதையாவது கேட்டு வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க, அடங்காத ஆசை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இந்த ஏழாவது ராசிக்கு மேச ராசியாக இருந்தால் இப்படிப்பட்ட குணங்கள் அமைஞ்சிருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசி ரிஷப ராசியாக இருந்தால் உங்களுடைய மனைவி உங்கள் பேச்சுக்கு எதுவாக இருந்தாலும் ஒத்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமையாக பேசக்கூடியவங்க, பணிவான நடத்தை உள்ளவங்க, சாந்தமான பார்வை உள்ள குணம் கொண்டவங்க, கற்புடையவர்கள், அழகான தோற்றம் உள்ளவங்க, எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அச்சப்படுவாங்க, தெய்வ பக்தி நிறைஞ்சவங்க. உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசி ரிஷபமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி மனைவி தான் அமைவாங்க. உங்கள் ராசி தனுசு ராசியாக இருந்தால் உங்கள் தனுசு ராசிக்கு ஏழாவது ராசி வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசி மனைவி ஸ்தானமாக அமையிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற மனைவி பணக்கார பெண்ணாக தான் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல குணவதியாகவும் இருப்பாங்க, நல்ல நடத்தை உள்ளவங்களாக இருப்பாங்க. அலங்காரம் பண்ணிக்கிறதுல அதிகமாக அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க, திட்டமான அலங்காரம் பண்ணிக்குவாங்க. கெட்ட பேச்சு கெட்ட நடத்தை எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது. உங்களுக்கு நல்ல மனைவியாகவும் ஒரு நல்ல மந்திரியாகவும் உங்களுக்கு செயல்படுவாங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய ராசி மகர ராசியாக இருந்தால் மகர ராசிக்கு ஏழாவது ராசி பார்த்தீங்கன்னா கடகராசியாக வருது. இந்த கடகராசி தான் உங்களுடைய மனைவி ஸ்தானம்னு சொல்லலாம். உங்களுக்கு வரப்போகிற மனைவி எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, சகல சௌபாகியத்தோடு இருப்பாங்க, நல்ல குணம் உள்ளவங்க இருப்பாங்க, எந்த தோஷமும் இல்லாதவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமையாக பேசக்கூடியவங்க. இந்த க கடகராசி ஏழாவதாக வர்றதுனால ஒரு சில பேருக்கு ரெண்டு மனைவி கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களால் சில மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த முதல் மனைவியை கூட உங்களுக்கு காலம் பூரா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பொதுவான கருத்தை வச்சு நமக்கு இரண்டு மனைவி எப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டாம். இந்த கடகராசியாக உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா ஒரு சிறப்பானதாக அமையுங்கிறது ஜோதிட சாஸ்திரமாகும். உங்களுடைய ராசி கும்பராசியாக இருந்தால் கும்பராசிக்கு ஏழாவது ராசி சிம்ம ராசியாக வருது. இந்த சிம்ம ராசி தான் உங்களுடைய மனைவி ஸ்தானம்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீவிரமான சிந்தனை உள்ளவங்களாக இருப்பாங்க, சபலமான புத்தி உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் கூட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் சரி ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு தாழ்ந்த வேஷம் போடுவாங்க. அடுத்தவங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். கடுமையான குரல் பலம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க பேசுனாங்கன்னா இனிமையாக இருக்காது. இவங்களுடைய உடம்பு இளைச்ச மாதிரி இருக்கும். அதாவது சதைப்பற்று குறைவாக இருக்கும். குழந்தைங்க ஒரு திட்டமான அளவில் இருப்பாங்க. அடிக்கடி இவங்களுக்கு பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வரதுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லற சுகத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. இந்த ராசி மனைவியாக வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கும். மீன ராசிக்கு ஏழாவது ராசி வந்து கன்னி ராசியாக வருது. இந்த கன்னி ராசி தான் உங்களுக்கு மனைவி ஸ்தானம்னு சொல்லலாம். இந்த கன்னி ராசி வர்றதுனால உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகான உடல் கட்டு உள்ளவங்க தான் உங்களுக்கு மனைவியாக இருப்பாங்க. அதாவது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாமல் கூட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு சில பேர்த்துக்கு புத்திர பாக்கியம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் சௌபாகியவதி, அதாவது பய உணர்வு கொஞ்சம் இருக்கும் உங்கள்கிட்ட. யார்கிட்டையும் சரி பிரியமாக பேசுவாங்க, சத்தியவதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாமர்த்தியமான ஒரு நல்ல மனைவி தான் உங்களுக்கு அமைவாங்க அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிங்கிறதுனால ஒரு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசி மேச ராசியாக இருந்தால் மேச ராசிக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசி உங்களுக்கு மனைவி ஸ்தானமாக அமைகிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடலமைப்பு குணமாக அமையாதவளாக இருப்பாங்க. புண்ணிய காரியங்களில் நல்லா பற்றுடன் பல செயல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தர்மவதின்னு சொல்லலாம். தான தர்மத்தில் பிரியம் உள்ளவங்க, மிகுதியான புத்திரயோகம் உள்ளவங்க, பூரிப்பான சரீரம் அமைந்தவங்க, அதாவது நல்லா குண்டாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட கலசரஸ்தானம் உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மேசராசிக்கு துளாராசியாக வர்றதுனால ஒரு சில ஆண்களுக்கு ஒரு மனைவிக்கு மேலே ரெண்டு மனைவி கூட வரதுக்கு அதிகம் ஆசை விருப்பம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மனைவி அமையாமல் கூட போகலாம். அது உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய பார்வையை பொறுத்து தான் உங்களுக்கு ஒரு மனைவியா இல்லை இரு மனைவியாங்கிறத நீங்கள் அந்த ஜோதிடத்தை ஆராய்ஞ்சு பார்த்து தான் முடிவு சொல்லணும். இது வந்து ஒரு பொது பொதுவான கருத்து. உங்களுடைய ராசி ரிஷபராசியாக இருந்தால் ரிஷபராசிக்கு ஏழாவது ராசி விருச்சிக ராசியாக வருது. இந்த விருச்சிக ராசி தான் உங்களுக்கு மனைவி ஸ்தானமாக அமையுது. இந்த விருச்சிக ராசி மனைவி ஸ்தானமாக அமையிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நல்லா யோசித்து ஒரே நேரத்தில் பல வேலை செய்யக்கூடியவங்களா அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு இல்லாதவங்கன்னு சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட அன்பு எதிர்பார்க்க முடியாது, தோஷங்கள் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருந்தாலும் சரி கருணை மனம் பெற்றவன்னு சொல்கிறாங்க. இவங்க மனசில் கருணை இருக்கும். இந்த விருச்சிக ராசி ரிஷபராசிக்கு ஏழாவது ராசியாக வர்றதுனால ஒரு சிலருக்கு இருதாரம் மனைவி அமையறதுக்கான யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அது தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொதுவான கருத்து. நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஏழாவது ராசி வந்து தனுசு ராசியாக வருது. இந்த தனுசு ராசி தான் மிதுன ராசிக்கு மனைவி ஸ்தானமாக அமையுது. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடுமையை நிகழ்வுள்ள உள்ள ஒரு மனைவி தான் அமைவாங்க. பக்தி உங்கள்கிட்ட இருக்காது, தெய்வத்தை பற்றியெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. இனிமையான குரல் வளம் இருக்காது, இனிமையாகவும் பேச மாட்டாங்க. புத்திசாலித்தனம் குறைவாக தான் இருக்கும். இந்த மாதிரி மனைவி தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு ஜோதிட ஐதீகம் சொல்லுது. இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து இது மாறுபட்டாலும் மாறுபடலாம். இது ஒரு பொதுவான கருத்தாக எடுத்துக்கணும். கடகராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கடகராசிக்கு ஏழாவது ராசி மகர ராசியாக வருது. இந்த மகர ராசி தான் உங்களுக்கு மனைவிஸ்தானமாக அமையுது. உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்மபதி போல நடிப்பவங்களாக இருப்பாங்களாம், நல்ல ஒரு தங்க நிறம் கொண்டவங்களாக இருப்பாங்களாம், கற்புள்ளவங்கன்னு சொல்கிறாங்க, அழகான குணபாவம் பொருந்தியவங்கன்னு சொல்கிறாங்க, நல்ல பிள்ளைங்களை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்மணின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் தான் உங்களுக்கு மனைவியாக அமைவாங்க அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரமாகும். உங்களுடைய ராசி சிம்ம ராசியாக இருந்தால் சிம்ம ராசிக்கு ஏழாவது ராசி கும்பராசியாக வருது. இந்த கும்பராசி தான் உங்களுக்கு மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நினைத்த புத்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது அடிக்கடி அவங்களுடைய புத்தியை மாற்றிக்க மாட்டாங்க. அதாவது கணவனுக்கு சேவை செய்கிறதுல நல்ல ஒரு மனைவியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வத்திடமும் பெ பெரியவர்களிடம் நல்ல பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது தெய்வத்துக்கிட்டையும் சரி பெரியவங்கள்ட்டையும் சரி ஒரு ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. தர்மப்பற்று உள்ளவங்களை போல, அதாவது தானம் தர்மம் செய்கிறது போல நடிப்பவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட எல்லா வசதியோட இவங்க ஒரு நல்ல சந்தோஷமான மனைவியாக உங்களுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. கன்னி ராசிக்கு ஏழாவது ராசி மீன ராசியாக வருது. இந்த மீன ராசி தான் இந்த கன்னி ராசிக்கு மனைவிஸ்தானமாக அமையுது. உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விவகாரமான ஒரு கெட்ட புத்தி உள்ள பெண்ணாக உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தர்மம், நல்ல நடத்தை, அன்பு இது மாதிரி எதுவுமே உங்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. எப்பவும் சண்டை போடுற ஒரு குணமாக தான் இருப்பாங்க. இந்த அமைப்புள்ள மனைவியை பெரும்பாலும் உங்களுக்கு மனைவியாக வரத்துக்கான சாஸ்திர விதியாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனைவி தான் உங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பன்னிரெண்டு ராசிகளில் மேச முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் சொன்ன கருத்துக்கள் அனைத்துமே நாம் ஒரு பொதுவான கருத்தாக தான் எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழாவது இடம் மட்டும் இல்லாமல் மற்ற இடத்தினுடைய சில நன்மை தீமைகளை வச்சு தான் ஒருத்தருக்கு நல்ல பண்பான மனைவியாக அமைவாங்களா இல்லை பண்பில்லாத மனைவியாக அமைவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம் உறுதிப்படுத்திக்கலாம். இருந்தாலும் இது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு பொருந்தக்கூடிய ஒன்று தான். இது பொருந்தாதுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை தான். இது உங்களுக்கு ஓரளவுக்கு தான் திருப்தியை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் நம்மளை சந்திக்கலாம்.